அண்ணாமலையை மிஸ் பண்றவங்க எல்லாருக்குமே சூப்பரான அப்டேட் ஒன்று சொல்லியிருக்காரு. கோவையில செய்தியாளர்கள் கிட்ட உங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றேன், சீக்கிரமே உங்களெல்லாம் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காரு. மோடி அவர்கள் வருகிற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி வந்து தமிழகம் வர இருக்காங்க. முக்கியமான நிகழ்வுகளை கலந்துக்கிறாங்க. இவர் வரக்கூடிய இந்த நாட்கள்ல வந்து பல அரசியல் மாற்றங்கள், அதிர்வுகள்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு விஜய் அவர்கள் அவருடைய இரண்டாவது மாநாட்டை அறிவிச்சு எந்த இடத்துல என்ன தேதியில நடத்த போறோம், எவ்வளவு அளவு இடத்துல நடத்த போறோம் அப்படிங்கிற சூப்பர் அப்டேட்டை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. ரொம்ப நாளா அண்ணாமலை அவர்களை மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அவருக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் அப்படிங்கிறது இருக்கு. பாஜக முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் வந்து சில மாசங்களா பாத்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவா வந்து களத்துல இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய பிரஸ் மீட் என்னதான் அவர் தொடர்ந்து ட்வீட்லாம் போட்டிருந்தாலுமே களத்துல வந்து அவர் ஆக்டிவா இல்லை. நிறைய கட்சி நிகழ்ச்சிகள் இன்க்ளூடிங் இந்த பூத் மீட்டிங் இருந்துச்சு இல்லையா, அதுலயும் அவர் கலந்துக்கல. மதுரை மாநாட்டில் அவர் கலந்துக்கிட்டாரு. மோஸ்ட்லி கட்சியோடைய மீட்டிங்ஸ்லாம் அவர் எதுவும் கலந்துக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு சில பல காரணங்கள் அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டாலுமே அவருடைய அந்த விசுவாசிகள், அவருடைய நலம் விரும்பிகள் அல்லது அவருடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இவங்கெல்லாம் அவரை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கிடையில கோவையில வந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப சொல்லியிருக்காரு, அண்ணா உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே பேசுறேன்னு, ஆகஸ்ட் முதல் வாரத்துல இருந்து நான் ரொம்ப ஆக்டிவா வந்து களத்துல இருப்பேன், உங்களெல்லாம் தொடர்ந்து சந்திக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியும் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து ஆக்டிவா பிரஸ் மீட் கொடுத்துட்டே இருக்கக்கூடியவர். பிரஸ்ல அவருடைய ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், வாதங்கள், டிபேட் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிரஸ் மீட்டே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அவருமே அதை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கிட அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நிருபர் வந்து கேட்கிறாரு, AIADMK வந்து தனித்து தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றாங்களே, அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து இப்படி சொல்றாங்க, ஆனா டீ சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. சிதம்பரத்துல விவசாயிகளுடன் சந்திச்ச பிறகு பிரஸ் பீப்புளை சந்திச்ச அவரும் சொல்லியிருக்காரு, தனித்து தான் AIADMK ஆட்சி அமைக்கும்.
எனக்கு என்ன விவசாய தொழில் ஒண்ணுதான், பெரிய கம்பெனி விளையாட்டு இல்லை, புரியுதா? நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். விவசாயத்துல என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுக்கங்க. மத்திய இந்திய அண்ணா Dravida Munnetra Kazhagam த்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானர். அவருடைய பிரச்சனையை தான் நம்ம பேசுவோம். இன்றைக்கு இதே Dravida Munnetra Kazhagam, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவருடைய அப்பா திரு கருணாநிதி இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வச்சாரு? இது வரைக்கும் நான் கேள்வி கேட்டு பதில் சொன்னாரா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சு. அப்பெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்லல?
இப்ப ஏன் சொல்றாரு? பயம் வந்துட்டுது. எடப்பாடி பழனிசாமி யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதையும் திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துச்சு. அந்த பயம் தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. திமுக கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, AIADMK கூட்டணி வச்சா மதவாத கட்சி. இது எந்த விதத்துல சரி?
ஏற்கனவே எங்களுக்கும் பாஜகவுக்கும் இதுல உடன்பாடு எட்டிருச்சு அப்படின்றத கிளியரா மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்லியிருக்காரு. ஆனா அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எடப்பாடி அவர்கள் மட்டும் இல்ல, அதிமுகவை சேர்ந்த எல்லாருமே வந்து சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க தனித்து பெரும்பான்மையோட தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கும். அதுலயும் இந்த சுற்றுப்பயணம் அவங்களுக்கு இன்னுமே பலம் சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து மறுபடியும் இன்னைக்கு மீண்டும் எடப்பாடி அவர்கள் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ எது எப்படியோ இந்த களத்துல வந்து மீண்டும் அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து தொடர்ந்து ஆக்டிவா இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல இபிஎஸ் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணமும் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு, வேகம் எடுத்திருக்கு. மீண்டும் களத்துல அதே கேள்வியோட நிக்குது. AIADMK தனித்து தனிப்பெரும் க கட்சியாக தான் ஆட்சி அமைக்குமா அல்லது கூட்டணி ஆட்சி அமையுமா அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். வரும் ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதியில வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர இருக்காங்க. அரியலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்துல ஆடி திருவாதிரை விழாவானது ரொம்ப சிறப்பா இந்த வாட்டி பாஜகவினர் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. அதுலயே வந்து ஐந்து நாள் விழாவாக இது நடக்க போகுது. இது வந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இந்த விழாவானது ஆரம்பிக்கப்படுது. மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கஜேந்திர சிங் ஷெகாவத் வந்து இந்த விழாவை வந்து துவங்கி வைக்கிறாரு. விழாவோட இறுதி நாளான இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருவாசகம் வாசிக்கக்கூடிய விழாவில் வந்து கலந்துப்பாரு. ஏன்பா இப்பதான் வந்து மதுரை மாநாட்டுல கந்தசஷ்டி விழா முடிஞ்சுது, அதுக்குள்ள இங்க வந்து திருவாசகம் விழாவா அப்படின்னு கேக்குறீங்கன்னா அப்படிதான் எதிர்கட்சியினரும் இதை பாக்குறாங்க. ஏன்னா இந்த வாட்டி வந்து தமிழகத்தின் மேல மோடி அவர்களோட பார்வை இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த சட்டமன்ற தேர்தலை அவங்க ரொம்பவுமே சீரியஸா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த விழாவை வந்து ரொம்ப கிராண்டா பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க பாஜகவினர். அதனாலதான் ஐந்து நாள் விழாவாக இந்த வருஷம் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மேலும் வந்து இந்த நாள்ல வந்து இவங்க ஒரு காயினும் வெளியிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல கங்கை கொண்ட சோழபுரத்துடைய சிம்பிளை வந்து நாணயத்துல பொறிச்சு அதை வெளியிடணும் அப்படின்னும். அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூர்ல பல நிகழ்வுகள் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பிரதமர் அவர்கள் கலந்துப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. முருகர் மாநாட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுல எவ்வளோ விஷயங்கள் நடந்ததோ அதே மாதிரி இந்த ஆடி திருவாதிரை அப்படிங்கிறது ரொம்ப கிராண்டா பிளான் செய்யப்படுது. இதுல நிறைய மாற்றங்கள் பார்க்கலாம். வெறும் பிரதமர் அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது நம்ம இந்த நிகழ்வுக்காக மட்டும் இல்லாம அரசியல் நிகழ்வும் பல பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து இபிஎஸ் அவர்கள் மோடி அவர்களை சந்திக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தகவல்கள் வந்திருக்கு. ஸோ மோடி அவர்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the month அவங்க வராங்க. ஸோ நிறைய மாற்றங்கள். ஏன்னா அண்ணாமலை அவர்களுமே ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து நான் ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுவேன்னு. ஸோ மோடி அவர்களோட வருகை பல விஷயங்களை தீர்மானிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதை பார்த்து எதிர்கட்சி என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? அஃப்கோர்ஸ் வந்து எப்போதுமே திமுகவினர் வந்து இதை விமர்சனம் தான் செய்வாங்க. அந்த வகையில் ஆல்ரெடி ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லிட்டாங்க, நீங்கள் எத்தனை வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம். நீங்கள் இதுக்கு முன்னாடி போன எலெக்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வந்தீங்க, ராமேஸ்வரத்தை டார்கெட் பண்ணி, ஆனால் நாங்கள் தான் அந்த இடத்துல ஜெயிச்சோம். அதனால நீங்க எவ்வளோ புண்ணிய ஸ்தலத்துக்கு இங்க வந்துட்டு போனாலும் கண்டிப்பா திமுக தான் ஜெயிக்கும். போன வாட்டி நாங்க ஐந்து படை வீட்டுல ஜெயிச்சோம், இந்த மதுரை மாநாட்டுக்கு அப்புறமா வந்து இந்த ஆறு படை வீடுகளையும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து அவரோட தரப்புல சொல் திமுக சார்பா அவர் பேசியிருக்காரு. ஸோ பிரத பிரதமர் மோடி அவர்களோட வருகை ரொம்பவுமே ஆர்வமாக எதிர்பார்க்கப்படுது. பல மாற்றங்கள் நக நடக்கலாம், பல பேர் அவர் சந்திப்பாரு, பல நிகழ்வுகளை பாஜகவினரும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸை கொடுக்க போகுது அப்படின்னு. இன்னைக்கு TVK விஜய் அவர்கள் வந்து ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்காரு. என்னன்னா அவருடைய இரண்டாவது மாநாடு பத்தின அப்டேட் தான் அது. ஏற்கனவே போன முத மாநாடு என்னதுன்னா விக்கிரவாண்டியில ரொம்ப கிராண்டா சூப்பரா யாருமே எதிர்பார்க்காத வகையில வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டா அந்த மாநாடு நடந்திருந்து ரசிகர்களா தொண்டர்களா எல்லாரும் மிக்ஸ் ஆகி பல பேர் வந்து குவிஞ்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பர் ஹிட்டா விக்கிரவாண்டி இடை அந்த மாநாட்டை வந்து விஜய் அவர்கள் ரொம்ப நல்லா செஞ்சு முடிச்சாங்க. இப்ப அவருடைய இரண்டாவது மாநாட்டுக்கான தேதியும் இடத்தையும் அறிவிச்சிருக்காரு. மதுரையில இந்த மாநாடு நடக்க போது, அதுக்கான பூமி பூஜை போட்டாச்சு. இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் இந்த மாநாடு நடக்க போகுது. இதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படுது. இதை பத்தி அதிகாரப்பூர்வமாக அவருடைய எக்ஸ் வலைத்தளத்துல வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக மக்களுக்கும் கழக தோழர்களுக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்துல முதன்மை சக்தியாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வர ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை அன்று மதுரையில நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு இந்த மாநாட்டை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பதான் வந்து சமீபத்துல போன வாரத்துல அவர் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு சென்னையில ஒரு கிரௌடு காட்டியிருந்தாங்க. இந்த இந்த மாநாடை வந்து எல்லாருமே உற்று நோக்குறாங்க. மதுரையில மறுபடியும் மதுரையா அப்படின்னா, ஏன்னா இப்பதான் வந்து மதுரையில இந்த முருக திருப்பரங்குன்ற சார்பா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. அதை தொடர்ந்து இந்து முன்னணி வந்து ஒரு முருகர் மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க. அதுக்கு முன்னாடி திமுகவினரும் பாத்தீங்கன்னா அங்கதான் வந்து அவங்களோட பொதுக்குழு கூட்டத்தை போட்டிருந்தாங்க. தொடர்ந்து எல்லாரோட பார்வையும் வந்து தென் மாவட்டங்களை நோக்கி இருக்கு. இங்க அதுலயும் குறிப்பா மதுரை, ஏன் எல்லாரும் மதுரையை நோக்கி போறாங்க அப்படின்னு. அதுலயும் விஜய் அவர்கள் மதுரையில இந்த மாநாடு வச்சிருக்கிறதுக்கு இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, அந்த இடத்துல வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு பெரும் ரசிகர் கூட்டம் இருக்கு. குறிப்பா விஜயகாந்த் பிறந்த ஊர்ல தான் இவர் வந்து இந்த மாநாட்டை வைக்க போறாரு. அதுக்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் இடத்துல இந்த மாநாடு நடக்கணும். அதுக்கு அது போக பார்க்கிங் வசதியோடு சேர்ந்து ஐநூறு ஏக்கர்ல நடத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பொதுச் செயலாளரான புசி ஆனந்த் அவர்களும் இன்னைக்கு வந்து செய்தியாளர்களை சந்திச்சு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ விஜய் அவர்களோட மாநாடு வந்துருச்சு. இப்பயும் இதுலயும் வந்து அவர் வந்து ஒரு நல்ல க்ரௌடை காட்டுவாருன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ களத்துல வந்து விஜய் அவர்கள் அடுத்த மாநாடு அடுத்தடுத்து அவரோட சுற்றுப்பயணம்லாம் செய்வாருன்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்த இந்த மாநாடு மட்டும் இல்லாம இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்த தனித்தே தான் ஆட்சி அமைப்போம், எங்க தலைமையில தான் ஆட்சின்னு சொன்னதாக இருக்கட்டும், அல்லது அண்ணாமலை அவர்கள் சொன்ன ரீஎன்ட்ரி விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே களத்துல விவாத பொருளாயிருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.